Hi friends, welcome to DineshJeni55 channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான சுண்டல் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் சாதத்துக்கு கூட, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கப் சுண்டலை நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். இதை வந்து குக்கரில் போட்டு ஒரு 2 விசில் விட்டு நம்ம எடுத்துக்குவோம். இந்த அளவுக்கு நல்லா ஊறினதுக்கப்புறம் 2 விசில் விட்டு நம்ம எடுத்துக்குவோம். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் மிளகு, ஒரு 4-5 முந்திரி போட்டு லைட்டாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். இந்தளவு அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ வந்து ஒரு சின்ன சைஸ் தக்காளி, ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ சட்டியை காய வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் சீரகம், பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை போட்டுக்கிட்டு நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை மிளகாயுமே போட்டுருங்க, வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம நறுக்கி வச்ச தக்காளியை போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வேக வச்ச சுண்டலை கொட்டிக்கலாம். கொட்டிட்டு நம்ம அரைச்சி வச்சோம் பார்த்திங்களா ஒரு பேஸ்ட்டு, அதை போட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக குழம்பு மிளகாய்த்தூள், லைட்டாக கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுட்டு உங்களுக்கு தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் வைக்கிறேன், அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவு நீங்கள் ஊற்றிக்கிட்டு நீங்கள் வச்சுக்கலாம். பார்த்திங்களா, கொதிச்சிருச்சு. அவ்வளோதான். இப்போ சிம்மில் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வத்த விட்டுருங்க. அவ்வளோதான், சூப்பரான சுண்டல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ தான் நான் எப்படி பண்ணியிருக்கேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறது எனக்கு தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.